பட் நீங்க அரசியல்வாதியா மாறினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கஷ்டமான 3 ஆண்டுகள், கடந்த 3 ஆண்டுகள்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
என்னை கடந்த 3 ஆண்டுகளா தான் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேர்ல உட்கார்ந்திருக்கேன்.
உட்கார நின்னுகிட்டே இரு.
பல நேரத்தில் நானே யோசிப்பேன், இந்த அரசியல் நாம் இருக்கணுமா?
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
எனக்கு சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
பல நேரத்தில் நானே யோசிப்பேன், இந்த அரசியல் நாம் இருக்கணுமா?
ரவி, என்னுடைய பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறலாம்னு முடிவு பண்ணிட்டப்பா. ஏன் முத தாங்க முடியாம
மாநகர் மாவட்டம் உங்களுக்காக தன்னுடைய கையை வரவேற்று காத்திருக்குன்னு சொல்லிட்டாங்க.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒண்ணும் கிடையாது.
பாரதிய ஜனதா கட்சியில் நாங்க அடிக்கடி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிஜேபி கட்சியில நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா இந்த கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி.
அவங்க ஊருக்குள்ள யார பார்த்தாலும் நல்லா பேசுவாங்களாம். சரி, பேசிக்கிட்டே இருக்கும்போது சட்டுன்னு சங்க கடிச்சு முழுங்கிடுவாங்களாம்.
என்ன ஒருத்தன் தனியா பேசிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை அந்த பைத்தியத்துல ஒருத்தனா இருப்பானோ?
யாராவது மேல அதிகாரி ஊமத்துற எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
இது என்னமோ nirmala sitharaman தயாரிச்ச பட்ஜெட்டா, நாயுடுவும் நிதிஷ்குமாரும் தயாரிச்ச பட்ஜெட்டாங்கிற சந்தேகமே இருக்கு.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
பணம் பணம் எம் பணம் பணம் எம் பணம் ஓம் பணம் எம் பணம் பணம் ஓம் பணம் பணம் ஓம் பணம் எம் பணம்.
பட்ஜெட் புதுசா இது இல்லைண்ணே. விலை உயர்வு, விலை உயர்வு, விலை உயர்வு, வரி உயர்வு, வரி உயர்வு, வரி உயர்வு.
எங்க பேரிடர் இழப்புல சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் தண்ணியில மூழ்கி தத்தளிச்சுமே, தமிழ்நாடுங்கிற ஒரு அறிவிப்பு, ஒரு பேர் சொல்லப்பட்டுச்சா?
இப்ப பாரு, ஒரே அடியில ரெண்டு பேர் அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க.
எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, வேற எவனோ வேற எவனோ அடிச்சுட்டு போயிட போறான்.
அதனால்தான் பிரதமர் ஒரு வாட்டி கூட சைனா நம்மளை ஆக்கிரமிச்சதுன்னு பேசவே இல்லை.
சரி, ஓகே.
அந்த தெய்வ பிறவிங்கிறது அவரே அவருக்கு கொடுத்து.
சீனிவாசன்,
உங்களுக்கு மரியாதை தெரியாது.
பொட்டல ஓட்டுற நாயே, என்ன பார்த்தா உனக்கு நக்கலா தெரியுதாடா?
இந்தாப்பா, பாவம் பப்ளு, ஏன் அடிக்கிற?
பப்புளு அவன் தொப்புளுன்னு கூப்பிடு, ஓரளவுக்கு மேட்சிங்கா இருக்கும்.
இல்ல, நீங்க தனிப்பட்டு வேண்டாங்க, நான் அவர் அதை தவிர்க்க சொல்லியாச்சு.
இன்னைக்கு இதோட வளர்ச்சி எல்லாம் பொறுக்க முடியாம அவங்க பேசுறாங்க.
எந்த வளர்ச்சி பொறுக்க முடியாது?
இன்னைக்கு அவர் சொன்ன லடாக்கை பத்தி பேசுறதுனால இந்த ராணுவத்துறை வளர்ச்சி சார் 400 மடங்கு அதிகம் சார் கடந்த காலத்தை விட இப்ப.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
அடா ஏய், எனக்கு
இன்னைக்கு நம்ம விமானப்படை கப்பல் படை எவ்வளவு உயர்ந்திருக்குங்கிறத அவர் தெரிஞ்சிருப்பார். அதை பத்தி அவர் சொல்ல மாட்டாரு. இங்க
400 மடங்கு வளர்ச்சின்னு எந்த ஏதாவது புள்ளி விவரம் யாரும் சொன்னாங்களா ஆய்வறிக்கை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது
சார்? நான் சொன்னதுல இருக்குல்ல சார், நான் சொன்னது இருக்குல்ல. நீங்க
நீ எதையும் வாயால சொல்ல வேண்டாம்.
நான் சொன்னதுல இருக்குல்ல சார், நான் சொன்னது இருக்குல்ல.
இருக்கிறார். இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் 2 முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி 3 லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க.
என்னடி சொல்ற?
பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் 2 முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும்.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
கட்சிகள் எல்லா கட்சிகளுமே வந்து அவர்களோடு போட்டி போட்டாலும் தமிழ்நாட்டின் நலனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடிய கட்சிகள். ஆனா இங்க இருக்கக்கூடிய பாஜக மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய கட்சி.
பேசிட்டு இருக்கும்போதே பயந்துட்டாங்க.
இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய பாஜக தலைவரோ ஏதாவது ஒரு தலைவரோ மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நீங்கள் ஒப்புக்கொண்ட பணத்தை கொடுக்கவில்லை, இந்த ஒப்புக்கொண்ட பணத்தை ரிலீஸ் செய்றீங்களா இல்லையான்னு யாராவது ஒருத்தர் பேசியிருக்காங்களா?
பீகார் பேர் 5 வாட்டி வந்துச்சா, ரைட். ஆந்திரா பேர் 5 வாட்டி வந்துச்சா, அவங்களுடைய பிஜேபி கூட்டணி இருக்காங்க, அதனால அவங்களுக்கு எல்லாம் செய்வோம், தமிழ்நாட்டுக்கு எதுக்குங்க அப்படின்னு நினைக்கிற அந்த உயர்ந்த உள்ளம். ஏன்னா அண்ணன் திரு அண்ணாமலை அவர்கள் பிஜேபியுடைய மாநில தலைவர், அவர்லாம் கேட்கணும். ஏன்னா அவர் தமிழ்நாட்டுக்கு தானே பிஜேபியுடைய தலைவராக இருக்காரு. அவ்வளவு புள்ளி விவரங்களோட பேச மனிதன். இந்த பட்ஜெட்னு ஒன்று வந்துச்சுங்க, அதுல தமிழ்நாட்டோட பேர் எங்க அப்படின்னு அவர் கொஞ்சம் கேட்டு சொல்லணும்னு அவர்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
திரு சரவணன், மத்திய பட்ஜெட்ல தமிழக வளர்ச்சிக்கான அம்சங்கள் இடம்பெறும்னு அண்ணாமலை அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கார்.
நம்பிக்கை நம்பிக்கை தூக்கி குப்பையில தான் போட்டோம். நம்பிக்கை தூக்கி குப்பையில தான் போட்டோம்.
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்
சார்.
ஏன் அப்படின்னா இதுவரை தமிழ்நாட்டிற்காக இவர்கள் ஒரு புல்லை கூட கிள்ளி போடவில்லை.
ஆமாங்க.
துரும்பை கூட கிள்ளி போடவில்லை.
ஆமாங்க.
This is not something which I can just do. Oh, sir, my mic is off. So it's not only the opposition members' mics which are getting off, even mine is off.
என்ன என்ன எழவி அது?
ஆடி நந்து அக்கா எப்படி இருக்கா?
மாஸ்டர்.
5 வருஷமா அவ கூட பழக்காத பழக்கமா? ஆ அம்மா ஏ சும்மா. ஆகா, ஜாக்கி சான் சிஸ்டர் போல இருக்கு. அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஸ்டாப், கையை கொடு, கிளம்பு. ஸ்டாப், கையை கொடு, காணாம போயிரு.
அம்மா nirmala sitharaman அவர்களை ஒரு முறையாவது நேர்ல பார்த்து ரெண்டு கையை எடுத்து கும்பிடணும் போல அவ்வளவு ஆசையா இருக்கு. ஏன்னா மனுஷனுக்கு நன்றி விசுவாசம்னா அப்படி இருக்கணுங்க. நீங்க யோசிச்சு பாருங்களேன். அவங்க ஒரு தமிழர் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து, ஐயா இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டம் கூட இல்லையாங்கிறதெல்லாம் கேட்காம தமிழ்நாடு இருக்கக்கூடாதாங்க திட்டமே அப்படின்னு பிஜேபியில இருந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே வாசிச்சு அந்த நேர்மை இருக்கு பாருங்க, அதை தான் நீங்க பாராட்டணும்.
எய்ம்ஸை பத்தி ஊரெல்லாம் பேசுறோம், ஒரு அறிவிப்பு இருந்ததா? மெட்ரோ ரயில் ரெண்டாவது திட்டம் முடிய போகுது, உரிய பணம் வரல, ஏதாவது சொன்னாங்களா? பாராமுகமா இருக்கிறது வந்து ஒரு இந்திய பட்ஜெட்டு தானாங்கிற சந்தேகமே வருது.
என்னங்க இது?
அல்வாங்க.
ஒவ்வொருத்தரும் பட்ஜெட்டுக்கு நிதி ஒதுக்குவாங்க, இல்ல திட்டம் அறிவிப்பாங்க. நீங்க அல்வா தரீங்க?
மத்தவங்களை பத்தி எனக்கு தெரியாதுங்க. நான் எப்பவுமே எல்லாருக்கும் அல்வா கொடுக்கறதாங்க பழக்கம்.
சேர நாற்காலியை காப்பாற்ற வேண்டும், தன்னுடைய ஆட்சியை காப்பாற்ற வேண்டும். அதற்காக சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் குளிப்பாட்டி வைக்க வேண்டும். அதற்காகத்தான் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சலுகைகளை வாரி வழங்கி ரெண்டு பேரையும் பக்கத்துல வச்சுக்கிறோம்னு சொல்லி அரசியல் சார்பு உள்ள அரசியல் சார்பான பட்ஜெட்.
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா.
சரித்தே.
அதிகமான வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு எதிரான பட்ஜெட்டு, தமிழக மக்களுக்கு எதிரான பட்ஜெட், தமிழ்நாட்டு மேல அவ்வளவு வன்மமும் கோபமுங்க.
இந்த அம்மாவோட பொண்ணா?
பொண்ணே இந்த அம்மா தான்.
பொண்ணே இதானா? ரொம்ப வயசா இருக்கும் போல இருக்கப்பா, கை காலெல்லாம் நடுங்குது.
நான் சம்பாதிக்கிறேன்னா நான் வைக்கணும் விலை. என் பிள்ளை நான் வைப்பேன் பேரு, அவனை என்ன படிக்க வைக்கணும், அவனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணுன்றத நான் தான் முடிவு பண்ணுவேன். யாரோ ஒருத்தவங்க வந்து பண்ணணுன்றத நான் ஒத்துக்கவும் மாட்டேன், என் பிள்ளையும் ஒத்துக்க மாட்டான். அதே மாதிரி தான் ஜிஎஸ்டியும் சரி, விவசாயமும் சரி. என்னைக்கு நம்ம விவசாயத்தையும் ஜிஎஸ்டியும் நம்ம பக்கம் இழுக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம வந்து நல்லபடியா இருக்க முடியும்.
இவர் சும்மா விவேகானந்த பாறைக்கு வருவார் மோடி, போஸ் கொடுப்பாரு, தமிழை நேசிக்கிறேன்னு சொல்வார், தமிழ்நாடு ரெண்டாவது தாய் வீடுன்னு சொல்லுவார். எல்லாம் இங்க பட்டநாமம்.
நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன்.
मैं कहाँ हूँ बहन?
तेरी सासू माँ के घर में गजनी की औलाद, तेरी लाश से भी पैसा वसूलूंगी, समझे?
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன். எப்பவும் நம்மளை இந்த மக்கள் காரி துப்புற மாதிரி இப்பவும் நடந்திருக்கு.
ஏன் என் தம்பிக்கு என்னங்க குறை?
தும்பிக்கை மட்டும்தான் குறை, இருந்தா குமிக்கு ஏன மாதிரியே இருப்பான்.
இன்னைக்கு ஒன்றிய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணிருக்கா நம்ம நிமி.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, அவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
கோவமான தமிழ்நாட்டுக்காரவா ஓட்டு கேட்டு மட்டும் இங்க வர தெரியுது, எங்க கிட்ட இருந்து வரிய புடுங்கி திங்க மட்டும் தெரியுது, எங்களுக்கு பட்ஜெட் ஒதுக்க மட்டும் கசக்குதோ அப்படின்னு மோடியையும் நிம்மியும் போட்டு பொழக்கிறா.
யாராவது பாத்தீங்களா?
போய் என் லவ் மட்டும் சொல்றீங்களா? இது கொடுத்து.
இது என்ன லவ்? லவ் லவ் அவர்கிட்ட சொல்லணும். ஏன் நீங்களே சொல்லலாமே?
பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஷைலாம் வருது. ஷை வருது கொஞ்சம். எப்படியாவது ஓகே பண்ணிடுங்க. I don't know.
நீங்க அடிச்சு அதை ஏர்ல பறக்க விட்டுருவீங்கன்னு கூட தெரியாம அந்த பொண்ணு உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுது.
ஓகே சொல்லுஜி.